ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, எத்தனைதான் வசதிகள் இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. ஒவ்வொரு நாளும் யார் மூலமாவது ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. பணம் என்ற ஒன்று மாற்றிவிடும் அனைத்தையும் என்று நீ நினைத்தால் கூட அது முடியவில்லை. எத்தனைதான் பணங்களை செலவு செய்தாலும் நிம்மதியை எங்கிருந்தும் வாங்க முடியவில்லை. ஒரு நாள் கூட உண்ணும் உணவு உடம்பில் ஒட்டுவதாக தெரியவில்லை. என்ன செய்வது என்று புரியாத கட்டத்தில் நீ இருக்கிறாய். யார் மூலமாவது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தினமும் சுமந்து கொண்டே அலைய வேண்டியுள்ளது. கவலைப்படாதே, உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ நினைக்கிறாய், வீட்டில்தான் ஏதோ பிரச்சனையா, அல்லது வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, நாம் நடைமுறைகளில் என்ன பிரச்சனை, நம் குழந்தைகளாலும் நம் உறவினர்களாலும் என்ன பிரச்சனைகள் வந்துவிட முடியும் என்றெல்லாம் நினைக்கிறாய். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடைய நிம்மதியை குலைப்பது போல் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. நீ எதிர்பார்த்தது பாதி, எதிர்பார்க்காதது பாதியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நீயும் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறாய். தேவையில்லாமல் கோபப்படுவதும் தேவையில்லாமல் மற்றவர்களை எரிச்சல் படுத்துவதுமாக இருந்தால் பிரச்சனைகள் தானாக வந்துவிடும். அதையெல்லாம் முதலில் மாற்றிக்கொண்டு உன்னுடைய நிலையானது ஒரே சீராக உன்னுடைய சுய புத்தியிலாக, ஏனென்றால் ஒருவர் சொல்வதை போட்டு போட்டு குழப்பிக் கொள்வதால் பாதி பிரச்சனைகளை எடுத்துக்கொள்கிறாய். நீ ஒரு முடிவில் இருக்கிறாய் என்றால் யார் சொன்னாலும் அதை மாற்றாமல் அமைதியாக செய்து பார், உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வெளியிலிருந்து யாராவது வந்து சொல்லும் பொழுது அதை உன் குடும்பத்தில் எடுத்துக்கொண்டால் குடும்பத்தில் குழப்பங்கள் தான் வரும். மற்றவர் அவர் அபிப்பிராயத்திற்கு சொல்வார்கள், ஆனால் உன் குடும்ப சூழ்நிலை என்னவென்று உனக்குத்தான் தெரியும். அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்கள் சொல்வதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நீ வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், நல்லதும் நடக்கும். அடுத்தவர் பேச்சை கேட்டுவிட்டு உன் குடும்பத்தில் அதை நுழைத்தினால் உனக்கு நிம்மதி இல்லை என்று நீ புலம்புவதில் அர்த்தம் இல்லாமல் ஆகிவிடும். உன் குடும்ப சூழ்நிலை என்னவென்று நீ யோசித்து நீ எடுக்கும் முடிவானது உன் குடும்பங்களுக்கு நல்லது நடப்பது போல் எடுக்க கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு இன்னொருவரிடம் போய் நியாயங்களை வைத்து அவர் உனக்கு கொடுக்கும் அந்த வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு உன் குடும்பத்தில் வைத்தால் நீ சொன்ன விஷயமும் இருக்கு, சொல்லாத விஷயமும் இருக்கு. அவர் ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லியிருப்பார். அதை எடுத்துக்கொண்டு வந்து உன்னுடைய குடும்பத்தில் வைக்கும் பொழுது தேவையில்லாத குழப்பங்கள் வரும். நீ அதனால் உனக்கு என்ன தோன்றுகிறதோ அது நல்ல விஷயமாக இருக்கட்டும். அப்படி செய்தால் உன் குடும்ப பிரச்சனைகளை நீயே சரி செய்ய முடியும். இந்த வாராகி அதற்கு உறுதுணையாக இருப்பேன். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத குழப்பங்களை சுமந்து கொண்டு சின்ன விஷயங்களை பெரிதாக ஆக்கி கொண்டு உன்னுடைய நிம்மதியை நீயே கெடுத்து கொள்ளாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் நம்மால் தீர்த்து வைக்க முடியாது என்று எதுவுமே கிடையாது.
அப்படி இருக்கும் பொழுது அந்த தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் பெரிதாக ஆக்கி மற்றவரிடம் கொண்டு வந்து சேர்த்து அவர்கள் வந்து உன் மூணாவதாக இருக்கும் ஒருவர் வந்து உன்னுடைய குடும்பத்தில் புகுந்து பிரச்சனைகளை பெரிதாக ஆக்கும் பொழுது உன்னால் அதை தீர்த்து வைக்க முடியாமலே ஆகிவிடும். பிறகு உனக்கு அது பெரிய தலைவலியாக ஆகிவிடும். அதனால் நீ புரிந்து கொள், உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன் என்று தெரிகிறதா? அதை முதலில் செய். உன் குடும்பத்தில் நிம்மதி இல்லை என்று தெரிகிறதா? உடனே அதற்கு என்ன தீர்வோ அதை செய். நீ காலையில் எழுந்தவுடன் வாசலில் முதலில் மஞ்சளையும் பட்டை பொடியையும் சேர்த்து கரைத்து தெளித்து வா. நிம்மதி தானாக வர ஆரம்பித்திடும். உன்னுடைய வைப்ரேஷனானது உன் வீட்டிற்குள் நல்ல முறையில் வர ஆரம்பிக்கும். காலையில் எழுந்து நீ நீர் தெளிக்கும் பொழுது அதில் கரைத்து தெளித்து வா. உன்னுடைய குடும்பங்கள் நிம்மதியாக இருக்கும். ஆனால் நீ செய்ய போகும் முடிவானது அவர்களை காயப்படுத்தாமல் பார்த்துக்கொள். நீ எடுக்கும் முடிவானது உன் வீட்டிற்கு நீ எடுக்கும் முடிவாக இருக்க கற்றுக்கொள். மற்றவர் மேல் போய் பழியை போடாதே, அவர் சொல்லிதான் நான் செய்தேன் என்று. ஏனென்றால் உன் குடும்ப சூழ்நிலை மற்றவர்களுக்கு தெரியாது. திரும்ப திரும்ப நான் சொல்வது அதுதான். உன் குடும்பத்தின் பிரச்சனைகளை நீயே தீர்த்துவிட முடியும். அதை கொண்டு போய் பெரிதாக ஆக்காதே. மூணாவது ஒருவரிடம் கொண்டு வந்து சேர்க்காதே. எப்பொழுதுமே அதை மனதில் வைத்துக்கொண்டு பாரமாகவும் சுமந்து கொண்டிருக்காதே. உன்னுடைய பாரத்தை ஏதாவது ஒரு முக்கியமான நல்ல மனிதராக இருந்தால் இறக்கி வை. இல்லை உன் குடும்பத்தையே சீர்குலைப்பவராக இருந்தால் அங்கு இறைத்து வைத்து நிம்மதியை நீ இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் தவறான ஒருவரிடம் போய் எந்த விஷயத்தையும் சொல்லி தேவையில்லாத குடும்ப சூழ்நிலைகளை பெரிதாக ஆக்கிக் கொள்ளாதே. உனக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வாராகியின் துணை இருக்கிறதே, அதை செய். உனக்கு நான் சொன்ன விதை காலையில் எழுந்தவுடன் செய்து வா. உனக்கு நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொருளாதார குறையும் இருக்காது. உன் குழந்தைகளோ உன் குடும்பமோ உனக்கு நிச்சயமாக நிம்மதியை தருவார்கள். எந்த பிரச்சனையும் உன்னை அண்டாமல் பார்த்துக்கொள். எதுக்காகவும் நீ பெரிதாக ஆக்காதே. எந்த சூழ்நிலையிலும் எல்லாமே உனக்கு கைக்குள் தான் இருக்கிறது. உன் கையை மீறி எதுவும் போய்விடாது. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் கைக்குள் இருக்கும் அந்த விஷயத்தை நீ பெரிதாக ஆக்கி உன் கையை விட்டு நகரும்படி நீ செய்து கொள்ளாதே. முதலில் அதற்கு யோசனைகளை செய்து பார். யார் மூலமாக எந்த பிரச்சனை வந்தது, அதில் நாம் என்ன தவறு செய்தோம் என்று யோசித்து பார். அந்த தவறை முதலில் நீ திருத்திக் கொள்ள ஆரம்பித்து விட்டால் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாத குழப்பங்களை செய்து கொள்கிறாய்? நீ செய்த முடிவானது தவறாக இருந்தால் அதை மாற்றிக்கொள். சரியாக இருந்தால் அதை நிச்சயமாக கடைபிடித்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வழிவகுத்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும். கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய விஷயமானது கை மீறி போய்விடாது. எல்லாமே சமாளிக்கக்கூடிய இடத்தில்தான் இருக்கிறது.
எந்த தோல்வியும் உனக்கு வந்துவிடாது. உன் குடும்பம் உன் கையில்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையும் உன் கையில்தான் இருக்கிறது. இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகளை மனதில் எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு என்ன வழியோ அனைத்தையும் செய்து பார். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ தைரியம்தான் முக்கியம் என்று நினைத்து முதலில் நீ அதை கொண்டு வா. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. இரவும் பகலும் நிம்மதியில்லாமல் அலைந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. யாரை நம்ப வேண்டுமோ அவர்களை நம்பாமல் யாரை நம்பக்கூடாதோ அவர்களை நம்புவதால் நடக்கும் இந்த பிரச்சனை தான் இது. யாரை நம்ப வேண்டும் என்று முதலில் பார். உனக்கு உன்னுடன் இருப்பவர்கள்தான் கடைசி வரை இருப்பார்கள். அதை விட்டுவிட்டு எங்காவது போய் உன்னுடைய வார்த்தைகளை சொல்லி மாட்டிக்கொள்ளாதே. அதை முதலில் தெரிந்து கொள். நம் என்ன செய்தோம் என்று யோசித்து பார். அப்படியெல்லாம் நீ யோசிக்கும் பொழுது உனக்கு நிம்மதியும் கிடைக்கும். அதில் வரும் தவறுகளும் கிடைக்கும். நாம் தவறாக இருந்தால் அதை திருத்திக் கொள்ளலாம். நிச்சயமாக நல்லது நடக்கும். குடும்பங்கள் அனைத்தும் ஒற்றுமையாக இருக்கும். நான் சொல்வதை நீ நன்றாக புரிந்து கொள். உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். நன்றாக இருப்பாய். கவலைப்படாதே. இந்த வாராகி அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய தவறுகளாக இருந்தாலும் அதை சுட்டி காட்டுவேன். உனக்கு நல்லது நடத்துவேன். நீ எந்த பிரச்சனையும் சின்னதுதான் என்று நினைத்துக்கொள். பெரிதாக நினைத்து உன்னை வருத்தி வாட்டி கொள்ளாதே. அழுது புலம்பிக் கொள்ளாதே. எல்லாம் நம் கைமீறி போய்விட்டது. இனி என்ன செய்ய போகிறோம் என்றெல்லாம் நினைக்காதே. அனைத்தையும் பேசி அமர்ந்து தீர்க்க முடியும். அதனால் நீ உன்னுடைய பிரச்சனைகளை எந்த சூழ்நிலையிலும் யாரிடமாவது சொல்லி பெரிதாக ஆக்கி உன்னுடைய நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே. தைரியமாக இரு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும் என்று நம்பு. இந்த வாராகியிடம் வந்து சொல்லு. அனைத்தையும் சரி செய்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய நான் துணை இருக்கிறேன். உனக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இருப்பதனால் நீ நல்ல முறையில் இருப்பாய். குலதெய்வத்தின் கோவிலுக்கு சென்று உன் பிரச்சனைகளுக்கு ஒரு வழியை கண்டுபிடி. உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாராகி துணை இருப்பேன். நம்பிக்கையாக இரு. ஜெய் வாராகி.